இதை தான் 14வது அதிகாரத்துல அந்த லைனா வருகிற வசனங்கள்ல அழகா சொல்றாரு.
ஆமென்.
வீட்டை கட்டுறவன் பத்தி பேசுறாரு, அப்புறம் யுத்தம் பண்ணுகிறவனை பத்தி பேசுறாரு, கடைசியா உப்பை குறிச்சு பேசுறாரு. வீட்டை கட்டுறவனை பத்தி என்னம்மா சொல்றாரு?
29 30ஆம் வசனத்தை நீங்க தொடர்ந்து வாசிப்பீங்கன்னா, இது ஆண்டவர் 27ஆம் வசனத்துல சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனா இருக்க மாட்டான் என்று சொல்லிட்டு இந்த காரியங்களை ஆண்டவர் வந்து சீஷர்களுக்கு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாயிருந்து அஸ்திபாரம் போட்ட பின் முடிக்க திராணி இல்லாமற் போனால், பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமற் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன் அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ அப்படிங்கிற அந்த வார்த்தையை கர்த்தர் சொல்றார். இதை வாசிக்கும் பொழுதுதான் கர்த்தர் எங்களுக்கு வெளிப்படுத்தின ஒரு விஷயம் என்ன தெரியுமா? It will cost you something.
Yes,
Carrying your cross will cost you something. நீங்கள் செலுத்த வேண்டிய கிரயம் ஒன்று உண்டு.
Train yourself
யுத்தத்திற்கு நீங்க ஆயத்தமாகியே ஆகணும்.
ஆகணும்.
You have to sacrifice something. உங்களை பைத்தியம்னு சொல்றாங்க பாத்தீங்களா?
எஸ்,
உங்களை அவதூறா பேசுறாங்க பாத்தீங்களா? யாரு நிமித்தம்? இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் உங்களை பேசுறாங்கல்ல, அப்ப வலிக்கும்ல, அப்ப தாங்கிக்கணும். அதுதான் உங்க காஸ்ட், அதுதான் உங்க கணக்கு.
எக்யூப் யோர்செல்ஃப், ஆயத்தப்பட்டுக்கோ.
ஆமென். அந்த கணக்கு, அந்த ஒரு கிரயத்தை சிலுவையை சுமப்பதுனால நாம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
எஸ், ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
அதுக்கு ஆயத்தப்பட்டுட்டீங்கன்னா நீங்க முழு சீஷனாக மாறுவதற்கு முதல் படியில வந்துருவீங்க.
மாறுவீர்கள்.
அதோட நிறுத்தல, யுத்தத்துக்கு செல்லுகிறவன் எதிரியானவனுக்கு எத்தனை பேர் வருவான்றதை கணக்கெடுப்பானா. என்கிட்ட 10,000 பேர் இருக்கிறானா, அவன்கிட்ட 20,000 பேர் இருக்கிறானா பார்த்து அந்த யுத்தத்திற்கு ஞானமாய் நடந்து கொள்வானா. இது என்ன சொல்லுகிறார் ஆவியானவர்? எதை கற்றுக் கொடுக்கிறார் ஜெசிமா? அதுல ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? யுத்தத்துக்கு போறவன் ஆயத்தப்படணும், அர்ப்பணிக்கணும், ஆயத்தப்படணும்.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ரெண்டாவது என்ன? ஆயத்தம். Prepare yourself.
S.
சிலுவையை சுமப்பது என்பது உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும், அடுத்த லெவல்ல யோசிக்கணும் யுத்தத்திற்காக.
யுத்தத்திற்கு. ஆமென். யுத்தத்திற்கு ஒரு ஆயத்தம்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
உலகத்திலே உங்களுக்கு
உபத்திரவம் உண்டு,
உண்டு. ஆண்டவரே சொல்லியிருக்க, உலக சத்தமா சொல்லுங்க, உபத்திரவம் கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை உண்டு, போராட்டம், ஆமா, அவமானம், ஆயத்தப்படுவோம்.
உண்டு, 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 உண்டு.
ஆமென் சொல்லுங்களேன். நம்ம யுத்தத்தை ஜெயிப்போம்.
ஆமென்.
ஏன்னா யுத்தத்தை நமக்காக செய்கிறவர் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென். செய்கிறவர் கர்த்தர்.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்களேன். நான் சீஷனா நிக்கணும்னா இந்த யுத்தத்துல நான் நிக்கணும்.
ஆமென்.
அதோட நிக்கல, அவரு கடைசியா சொல்லுகிறார், உப்பாக நீ இருக்கணும்னு சொல்றார். அந்த உப்பு கூட எப்படி இருக்கணுமா? சாரத்தோடு இருக்கணுமா?
எஸ். உப்பு நல்லதுதான், உப்பு நல்லதுதான்.
சாரம்னா என்னமா சொல்லுவாங்க?
உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும். சாரம் அப்படின்னு சொன்னா அதனுடைய தன்மை, அதனுடைய குவாலிட்டி தான் அந்த சாரம்.
எசன்ஸ்.
ஆண்டவர் நம்மள மூன்றாவதா ஒரு சொல்ற ஒரு காரியம் உப்பு குறிச்சு பேசுறார்.
ஆமா, உன் சிலுவையை சுமக்கிறதுக்கும் உப்புக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனாலதான் சொல்லி முடிக்கிறார்.
ஆமென்.
சரியான ஒரு ரகசியம் இருக்குதுங்க அதுல.
ஆமா, நாங்க இன்றைய தென்றல்ல கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு தென்றல் ஒண்ணு பண்ணோம். அது எப்படின்னா, உங்களுடைய சமையல் பண்ற பொருட்கள் வந்து மஞ்சளா ஆகணும்னா நீங்க என்ன போடுவீங்க?
மஞ்சாத்தூள் போடுவோம்.
போடுவீங்களா? மஞ்சள் ஆயிடுமா?
இப்ப எல்லார் மூஞ்சிலையும் பசி தெரியுது, தெரியுதா?
ஆகுமா? ஒரு லெமன் ரைஸோ இல்லை ஒரு முட்டை நம்ம ஸ்கிராம்பிள் பண்ணும் போதோ என்ன பண்றோம்? ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்ட உடனே அது மஞ்சள் ஆயிடுது இல்ல? அப்போ மஞ்சத்தூளுக்கு இருக்கிற தன்மை என்னன்னா மஞ்சளாய் மாற்றும்.
ஆமா, பெப்பர் போட்டா என்ன மாதிரியே பிளாக்கா மாத்திடும்.
ஒரு மிளகா பொடி போட்டீங்கன்னா, இதே உருளைக்கிழங்கு நீங்க ஃப்ரை பண்ணும்போது மிளகாத்தூள் போட்டீங்கன்னா அது என்ன கலரா மாறிடுது? செவப்பா ரெட்டா மாறிடுது. உப்பு போட்டா ஒயிட்டாவா மாறுது?
அது ஏன்பா மாறல? Why?
உப்புக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு தன்மை குவாலிட்டி என்னன்னா, அது தன்னை கரைக்கும், தன்னை இழக்கும், ஆனா தன்னுடைய தன்மையை வெளியே காட்டாது. அதாவது அதனுடைய அந்த ஒயிட் கலரை காட்டாது, ஆனா அதனுடைய குவாலிட்டியை வெளிப்படுத்திடும்.
எஸ், அது என்ன தெரியுமா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்ற?
ஆமென்.
சீஷன் என்பவன் பயங்கரமா இம்பாக்ட் பண்ணுவான், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். உப்பு இருந்துச்சுன்னா ஸ்வீட்ல கூட உப்பு இல்லைன்னா ஸ்வீட் நல்லா இருக்காதுங்க.
கேசரியில ஒரு சிட்டிகை உப்பு போட்டாதான் நல்லா இருக்கும்.
உண்மையா இல்லையா? ஆமா, நீங்க நல்லா பாருங்க, நல்லா நல்லா சால்ட் சோடா குடிச்சு அதுல கொஞ்சம் ஸ்வீட் சோடால ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அதுவும் சூப்பரா இருக்கும். உப்பு எங்கெல்லாம் இருக்குதோ அங்க எல்லாமே சூப்பரா இருக்குங்க. தன்னை இழந்து, தன் தன்மையை இழந்து, தன்னோடு கூட இருக்கிற எல்லாவற்றிலும் ஒரு மகிமை வெளிப்படுத்தும்.
ஆமென்.
உப்பு இல்லாத ஒரு பண்டம் இருக்குதாங்க.
ஆமென்.
மட்டன் பிரியாணியா இருக்கட்டும், சிக்கன் பிரியாணியா இருக்கட்டும், கோபி மஞ்சூரியனா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், உப்பு இல்லைன்னா அது இல்லை.
உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லை.
ஆமா, அதனாலதான் சொல்றாரு சீஷன் எல்லா இடத்துலயும் இருக்கணும், உப்பா இருக்கணும்.
ஆமென். உப்பா இருக்கணும்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ சீஷன், நீ எல்லா இடத்துலயும் இருக்கணும்.
நீ சீஷன், நீ எல்லா இடத்துலயும் இருக்கணும், உப்பா இருக்கணும்.
எப்படிப்பா இருக்கணும்? ஆமா, உரப்பா இருக்கணும். ஆமா, நம்ம வந்து நிறையெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆமென்.
கொஞ்சமா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா கொஞ்சமா இருந்தாலும் டக்கரா இருக்கணும். ஆமா, கொஞ்சமா இருந்தாலும் சூப்பரா இருக்கணும்.
சூப்பரா இருக்கணும்.
அதுதான் என் சீசன். நம்ம வந்து பெரிய கூட்டமா இருக்கணும், நாங்க வந்து அப்படி இருக்கணும், ஒன்னும் வேணாம். நீ ஒரு ஆள் போனன்னா அந்த இடமே வேற மாதிரி மாறிடும்.
ஹல்லேலூயா.
ஏன்னா உன் கூட இருக்கிறது பவர். ஆமென்.
ஆமென்.
உன் மேல இருக்கிறது மகிமை, உனக்குள்ள வெளிப்படுகிறது கிருபை.
ஆமென். எஸ்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா சத்திய ஆவியானவர் உனக்குள்ள இருப்பார், பயங்கரமான காரியங்களை செய்வார்.
இருக்கிறார்.